வணக்கம். தமிழாழி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுராவின் ஆட்சியில் மே 18 முள்ளிவாய்க்காலில் நடந்த இரகசிய நடவடிக்கை. நீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அரசு முறை பயணமாக ஜெர்மனிக்கு செல்லும் அனுரா. ஆப்பிள் நிறுவனத்துக்கு ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. சுட்டுக் கொல்லப்பட்ட இஸ்ரேல் தூதரக ஊழியர்கள் குறித்த கலங்க வைக்கும் தகவல். டொரண்டோவில் இஸ்ரேலை ஆதரிக்கும் நடை பயணத்திற்கு கடும் போலீஸ் பாதுகாப்பு. கனடாவில் 3 வாரங்களாக தேடப்படும் சிறுவர்கள். டொரண்டோ நகரில் தீவிர மழை எச்சரிக்கை. வெளிநாட்டிலுள்ள மனைவியை பழிவாங்க இலங்கையிலுள்ள தந்தை செய்த கொடூரம். டொரண்டோ உணவகத்தில் தீ விபத்து குறித்து விசாரணை. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். டொரண்டோ உணவகத்தில் தீ விபத்து குறித்து விசாரணை. கனடாவில் ஸ்காப்ரோவில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் அமைந்துள்ள உணவகத்தில் வெள்ளிக்கிழமை காலை ஏற்பட்ட தீ விபத்து குற்றச் செயலா என்ற அடிப்படையில் விசாரிக்கப்படுகிறது என டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். லோரன்ஸ் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் கெனடி சாலையின் அருகே உள்ள உணவகத்தில் அதிகாலை 2:45 மணியளவில் தீ ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்போது உள்ளே இருந்த ஊழியரின் கூற்றுப்படி சந்தேகத்துக்கிடமான ஒருவர் குழுவினர் வலுக்கட்டாயமாக வணிகத்துக்குள் நுழைந்து கட்டிடத்தின் முன்பாக பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. 3 சந்தேக நபர்கள் இடத்தை விட்டு தப்பி ஓடுவது அவதானிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் எல்லா ஊழியர்களும் பாதுகாப்பாக வெளியேறி விட்டனர் என்றும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். தீயால் உணவகம் முழுவதும் சேதமடைந்தது. இருப்பினும் தீயணைப்பு வீரர்கள் அருகிலுள்ள வணிக நிறுவனங்களுக்கு தீ பரவாமல் தடுப்பதில் வெற்றி பெற்றுள்ளனர். தீ வைக்கும் செயல் பின்னணியில் உள்ள மூலம் இதுவரை தெரியவில்லை. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகிறது என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாட்டிலுள்ள மனைவியை பழிவாங்க இலங்கையிலுள்ள தந்தை செய்த கொடூரம். குவைத்தில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரியும் தனது மனைவிக்கு வீடியோ அழைப்பு ஏற்படுத்தி தனது 11 வயது மகனை தரையில் மண்டியிட வைத்து கொடுமைப்படுத்திய தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தகாத வார்த்தைகளினால் திட்டி அம்மாவை வேண்டாம் என கூறுமாறு மகனை தந்தை கட்டாயப்படுத்தியுள்ளார். பின்னர் மகனின் கைகள், கால்கள் மற்றும் முதுகில் மரக்கட்டையால் தாக்கி காயங்களை ஏற்படுத்தியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட தந்தை அனுராதபுரம் தலைமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் அனுராதபுரத்தை சேர்ந்த 35 வயதுடைய மின்சார ஊழியர் என தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்டவரின் தாய் ஜனவரி மாதம் பணிக்காக குவைத் சென்றிருந்தார். சந்தேக நபரான தந்தை அதிகாலை 1 மணியளவில் மகனை எழுப்பி இவ்வாறு கொடுமைப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகன் கடுமையாக தாக்கப்படும் போது அதனை வீடியோ அழைப்பில் மனைவி பார்க்கும் வீடியோ ஒன்று கையடக்க தொலைபேசியில் காணப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சுட்டுக் கொல்லப்பட்ட இஸ்ரேல் தூதரக ஊழியர்கள் குறித்த கலங்க வைக்கும் தகவல். அமெரிக்கா வாஷிங்டன் நகரில் இஸ்ரேலிய தூதரக ஊழியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்த இருவரும் விரைவில் திருமணம் செய்யவிருந்தவர்கள் என கூறப்படுகின்றது. ஜெரோன் லிசின்ஸ்கி, சாரா மில்கிராம் என்பவர்களே துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாக அமெரிக்காவிலுள்ள இஸ்ரேலிய தூதரகம் தெரிவித்துள்ளது. இருவரும் காதலித்து வந்ததாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளவிருந்ததாகவும் அவர்கள் வாழ்வின் முக்கிய கட்டத்தில் இருந்ததாக கூறி இஸ்ரேலிய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஜெரோன் லின்சிஸ்கி இந்த வாரம்தான் தமது காதலி சாராவுக்கு கொடுப்பதற்காக மோதிரம் ஒன்றை வாங்கியதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவர்கள் இருவரின் இழப்பு மிகவும் வருத்தத்துக்குரியது என்று தூதரகம் குறிப்பிட்டுள்ளதுடன் அவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்துக்கு தமது ஆழ்ந்த அனுதாபங்களையும் கூறியுள்ளது. அனுராவின் ஆட்சியில் மே 18 முள்ளிவாய்க்காலில் நடந்த ரகசிய நடவடிக்கை. கடந்த வாரம் 18ஆம் தேதி உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகள் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்பட்டது மற்றும் மக்களின் அணி திரள்வு என்பது தொடர்பில் இலங்கை இராணுவ புலனாய்வாளர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆனால் இதனை விடவும் மிக முக்கியமான ஆபத்தான ஒரு சம்பவம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் நடைபெற்றுள்ளது. நெட்வொர்க் கேமர் முறையிலான யுத்த முறைமை தொடர்பில் பலருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தன்று அந்த பகுதியில் இணைய வசதிகள் தடை செய்யப்பட்டதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. காரணம், இந்த நெட்வொர்க் கேமர் தாக்குதல் பலராலும் உணரப்பட்டாலும் அதனை அவர்களுக்கு வெளிப்படுத்த தெரியவில்லை.
இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தன்று அனுராவின் ஆட்சியில் நடந்த ரகசிய நடவடிக்கை குறித்து அலசி ஆராய்ந்து முழு விவரங்களையும் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சி வழங்குகின்றது. நீர் மற்றும் மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்படாது என நகர அபிவிருத்தி கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுரா கருணா திலகா தெரிவித்துள்ளார். நீர் கட்டண அதிகரிப்பு தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை 32% அதிகரிக்கப் போவதாக சஜித் பிரேமதாசா கூறி வந்த போதும் தற்போது மின் கட்டணத்தை 18.3% மாத்திரமே அதிகரிக்க இருப்பதாகவும் அமைச்சர் அனுரா கருணாதிலகா தெரிவித்துள்ளார். இதேவேளை நீர் கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பாக இதுவரையில் எந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு முறை பயணமாக ஜெர்மனிக்கு செல்லும் அனுரா. ஜனாதிபதி அனுரா குமார திசநாயக்க 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதியன்று ஜெர்மனிக்கு அதிகாரப்பூர்வ அரசு முறை பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது வெளியுறவு அமைச்சர் விஜிதா ஹேரத் இத்தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி திசநாயக்கா ஜெர்மன் ஜனாதிபதியை சந்திப்பார். அத்துடன் இலங்கைக்கு வருகை தரும் ஜெர்மன் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க தேவையான சாத்தியமான நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றும் விஜிதா ஹேரத் தெரிவித்துள்ளார். ஆப்பிள் நிறுவனத்துக்கு ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. இந்தியாவில் ஐபோன்களை தயாரித்தால் 25% வரி விதிக்க நேரிடும் என ஆப்பிள் நிறுவனத்துக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் ஐபோன்களை அங்கேயே தயாரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்தியாவில் ஐபோன்கள் உற்பத்தியை குறைத்து அமெரிக்காவில் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அதோடு இந்தியாவிலோ அல்லது வேறு எந்த நாட்டிலோ ஐபோன்களை தயாரிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு அனுப்புவதை தாம் விரும்பவில்லை எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆப்பிள் நிறுவனம் சீனாவில் இருந்து உற்பத்தியை குறைத்து இந்தியாவில் உற்பத்தியை விரிவாக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் 3 வாரங்களாக தேடப்படும் சிறுவர்கள். கனடாவின் வடக்கில் பகுதியில் உள்ள நோவாஸ்கோஷியாவின் லான்ஸ்டவுன் ஸ்டேஷனில் காணாமல் போன 2 குழந்தைகள் தொடர்பான விசாரணையில் 3 வாரங்கள் கழிந்தும் அவர்கள் குறித்து எந்த ஆதாரமும் போலீசுக்கு இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. 6 வயதான லில்லி சுலிவன் மற்றும் 4 வயதான ஜாக் சுலிவன் ஆகிய இருவருமே மே மாதம் 2ஆம் தேதி காலை தாங்கள் வீட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அன்று காலை 10 மணிக்கு அவசர அழைப்பு ஒன்று வந்ததாகவும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து 160க்கும் மேற்பட்ட பயிற்சி பெற்ற தொண்டர்கள், மோப்ப நாய்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் வெப்ப தடயங்களை கண்டறியும் ட்ரோன்கள் உதவியுடன் வனப்பகுதிகளில் 5 நாட்கள் விரிவான தேடல் நடத்தப்பட்டது. ஹலிஃபேக்ஸுக்கு 140 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலை மற்றும் அடர்ந்த காடுகள் கொண்ட பகுதியில் 5 சதுர கிலோமீட்டருக்கும் மேலே தேடப்பட்டது. மே 7ஆம் தேதி குழந்தைகள் காட்டில் இவ்வளவு நாள் உயிருடன் இருப்பது சாத்தியமில்லை என போலீசார் தெரிவித்ததுடன் தேடல் வேகத்தை குறைத்தது. அதே நாளில் காணாமல் போன குழந்தைகளின் தவிர்க்க முடியாத நபராக கருதப்படும் டேனியல் மார்வெல் விசாரணைக்கு தானாக சென்று 4 மணி நேர விசாரணை பெற்றதாக தெரிவித்தார். நான் 100% ஒத்துழைக்கிறேன் என அவர் கூறினார். என் கை பேசியை கொடுத்தேன். மது போதை மற்றும் பொய்ப் பரிசோதனைகளுக்கு சம்மதித்தேன். மே 8ஆம் தேதி 9ஆம் தேதிகளில் போலீசார் அருகிலுள்ள குளங்கள் மற்றும் ஆறுகளை தேடினர். மே 13ஆம் தேதி குடும்பத்தினரும் உள்பட்ட பல உத்தியோகபூர்வமாக விசாரணைகளுக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளனர். குழந்தைகள் கடத்தப்பட்டதற்கான எந்தவித ஆதாரமும் இதுவரையில் இல்லை என அதிகாரிகள் பலமுறை உறுதிப்படுத்தியுள்ளனர். கடந்த வார இறுதியில் 100க்கும் மேற்பட்ட தேடுதல் மற்றும் மீட்பு தொண்டர்கள் குழந்தைகள் காணாமல் போன வீடு அருகிலுள்ள பகுதிகளில் மீண்டும் தேடல் நடத்தினர். டொரண்டோ நகரில் தீவிர மழை எச்சரிக்கை. கனடா சுற்றுச்சூழல் துறை டொரண்டோ நகரில் தீவிர மழை எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று மாலை வரை நகரின் சில பகுதிகளில் அதிகபட்சமாக 60 மில்லி லீட்டர் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முற்பகலில் மட்டுமே சுமார் 35 மில்லி லீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் டொன்வெளி பார்க்வே கிழக்கில் உள்ள பகுதிகளில் கூடுதல் 20 மில்லி லீட்டர் மழை இன்னும் பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலை நேரத்தில் மழை குறைந்து வரும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதிக மழை காரணமாக சாலை பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை மற்றும் விரிவான வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய ஆறுகள், சுனைகள் மற்றும் தாழ்வான இடங்களில் உள்ள குடியிருப்புகள் வெள்ள அபாயத்தில் உள்ளன. அதேவேளை நதிகள் மற்றும் வாய்க்கால்கள் அருகே நிலச்சரிவுகளும் ஏற்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. டொரண்டோவில் இஸ்ரேலை ஆதரிக்கும் நடை பயணத்திற்கு கடும் போலீஸ் பாதுகாப்பு. வருடாந்த யுனைடெட் யூஜிஸ் ஆபில் வாக் வித் இஸ்ரேல் நிகழ்வை முன்னின்று டொரண்டோவில் கடுமையான போலீஸ் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக நகர போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வு 56வது ஆண்டு அனுஷ்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. நிகழ்வு பாதுகாப்பாகவும் குறுக்கீடு இன்றியும் நடைபெறும் என நம்புகின்றோம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பாதுகாப்பு நடவடிக்கையில் மற்றும் டொரண்டோ பெரும்பாக பகுதி கிரேட்டர் டொரண்டோ ஏரியா போலீசாரும் ஒன்டாரியோ மாகாண போலீசாரும் OPP பங்கேற்க உள்ளனர். வட யோர்க்கில் உள்ள சுமார் 4 கிலோமீட்டர் தூர பாதையில் சுற்று வட்டார பகுதியில் போலீசார் கடமையில் அமர்த்தப்பட்டு உள்ளனர். சிலர் இந்த நிகழ்வை குழப்ப திட்டமிட்டு இருப்பதை போலீசார் அறிவதாக போக் தெரிவித்தார். அமைதியான கூட்டங்கள் மற்றும் கருத்து பரபரப்புக்கான உரிமையை பாதுகாக்கிறோம். ஆனால் அச்சுறுத்தல்கள், தொந்தரவு, வன்சொற்கள் அல்லது குற்றச் செயல்கள் என்பவற்றுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே 5148671551. மின்னஞ்சல் canadatamilali@gmail.com.